Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் ரோஹிணி பார்த்துட்ருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த டாக்டர்கிட்டயே பேசலான்னு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது மீனா அந்த டாக்டரோட வீட்டுக்கு ரெகுலராக பூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போது பிரச்சனையே இல்லை, நம்ம நேரடியாகவே போய் பேசிடலாம் அப்படின்னு அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கேட்டிருக்கிற விஷயம் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கிறது மீனாவுக்கு எப்போ குழந்தை பிறக்கும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க. அப்போ தான் உள்ளே விடுவாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அதுக்கு முன்னாடியே ரோஹிணி போயிருக்காங்க, அந்த டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ள ரோஹிணி தான் இருக்காங்கன்னு தெரியாமல் முத்து மீனா உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இருக்கிறத பார்த்துட்டு ரோஹிணி அங்கேயே ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ டாக்டர் வெளியே வரும்போது முத்துவும் மீனாவும் இன்னும் 2 பேஷண்ட் எங்களுக்கு முன்னாடி இருக்காங்க, ஆனால் நாங்கள் உங்களை பார்க்க வந்ததுக்கான காரணமே வேறு அப்படின்ட்டு, சொல்லுங்க மீனா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னும் போது சொந்த ஃபேமிலி அப்படின்னா கண்டிப்பாக இவங்க யோசிப்பாங்க சொல்கிறதுக்கு அப்படின்னும் போது, இல்லை என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த வீட்டில் மறைக்கிறாங்களோன்னு தோணுது, அதனால தான் அவங்க ஏற்கனவே மாசமாயிருக்காங்க அப்படின்லாம் தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு அந்த குழந்த அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் சொன்னாங்களே 7 வயசில் ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி, இப்போது ரெண்டாவது குழந்தை எப்போ பிறக்கும், ரொம்ப லேட் ஆயிருச்சு அப்படின்ட்டு செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ட்டு. இதை கேட்ட உடனே பயங்கர ஷாக்கு. ரோஹிணி வெளியே வந்து நிற்கவும் அந்த டாக்டர் வந்து முத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் அப்படியே சேமாக ஆயிடுச்சு. இப்போது 7 வயசில் ஏற்கனவே ரோஹிணிக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற விஷயம் டாக்டர் மூலமாக முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. இது ரோஹிணியோட கனவாக இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதா எல்லாரோட ஆசையும். முத்துவும் மீனாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வரணும்னு தான் நானும் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.